வணக்கம் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TET தேர்வு, ஆசிரியர் தகுதி தேர்வாகிய இந்த TET தேர்வு ஸோ விவகாரம் அதிகரித்து கொண்டே போகுது நாளுக்கு நாள் இந்த TET தேர்வுடைய விவகாரம். ஸோ TET தேர்வுல அரசு, அந்தந்த மாநில அரசுகள் வந்து சுமூகமான முடிவுகளை எடுப்பாங்களா? எல்லார் மத்தியிலுமே ஒரு மிகப்பெரிய கேள்வி வந்துட்டு இருக்கு. TET தேர்வுடைய முடிவுகள் வெளியீட்டுல இதுதான் தாமதத்திற்கு காரணமா? முடிவுகள் எப்பொழுது வெளியாகும்? 2025 TET தேர்வுடைய முடிவுகளை தமிழ் நிறைய பேர்த்துக்கு போனஸ் மார்க் வழங்குறாங்களா? சைக்காலஜியில் போனஸ் மார்க் வழங்குறாங்களா? TET தேர்வுடைய பாஸ் மதிப்பெண்களை மாற்றி அமைக்கிறாங்களா? இவைகளை பற்றி இந்த ஒரு வீடியோல நாம முழுமையான தகவலை பார்க்கலாம். நீங்க நம்முடைய சேனலை முதல் முறையா பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஆசிரியர் தேர்வு வாரியத்துல TET தேர்வுடைய முடிவுகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த டிசம்பர் மாதம் 10ஆம் தேதிக்குள்ளார பேப்பர் 1 மற்றும் பேப்பர் 2 உடைய ரிசல்ட் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பான TRB உடைய இணையதளத்துல நாம பெற்றுக்கொள்ளலாம். ஸோ ரிசல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த டைம் வந்து பாஸ் எண்ணிக்கை 4.23 லட்சம் பேர்ல வந்து பார்த்தீங்கன்னா 3 லட்சத்துக்கு மேற்பட்ட நபர்கள் TETல பாஸ் பண்ணிவிட்டதாகவும் சில தகவல்கள் வந்திருக்கு. ஸோ ஆசிரியர் தேர்வு வாரியத்துல TETல பாஸ் பண்ண ஆசிரியர்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் கொடுக்க போறாங்க இனி வந்து காலங்களில். ஸோ அடுத்து இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் நமக்கு கிடைச்சிருக்கு, TETல பாஸ் மதிப்பெண்கள். இதுதான் மக்களே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். TET தேர்வை பொறுத்த வரைக்கும் அந்த பாஸ் மதிப்பெண்கள் அப்படின்றது மற்ற மாநிலங்கள்ல 75 மார்க் எடுத்தா பாஸ், ஆனா தமிழகத்துல 82 எடுத்தா தான் பாஸ் அப்படின்றது இருக்கு. ஸோ மற்ற மாநிலங்களை போல 75 மார்க் எடுத்தா பாஸ் அப்படின்றத TET தேர்வுக்கு கொண்டு வரணும் அப்படின்ட்டு மேற்கோள் காட்டி இப்போ கேசஸ் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இது விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா 75 மார்க் எடுத்தா TET தேர்வில் பாஸ் என்ற அறிவிப்பை அதிகாரப்பூர்வ அறிவிப்பை விரைவில் நமக்கு வெளியிடுவாங்க அப்படின்றத எதிர்பார்க்கலாம். அடுத்து ஆசிரியர் தேர்வு வாரியத்துல TETுடைய மதிப்பெண்களை குறைக்கணும்னா நிறைய போராட வேண்டியதா இருக்கும். அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா TET தேர்வுடைய மதிப்பெண்களை குறைக்க சில முக்கியமான முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கும் அப்படின்றத நிச்சயமா எதிர்பார்க்கலாங்க. அடுத்து இன்னொரு விஷயம், இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஆசிரியர் தகுதி தேர்வு விவகாரம் பாராளுமன்றத்தில் கூட எதிரொலிச்சிருக்குது. ஆசிரியர்களின் பணி பாதுகாப்பிற்காக சட்டமன்றத்தின் தலையீடு அவசியம் என்பதை உங்கள் வாயிலாக இந்த சபையின் கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகிறேன். லட்சக்கணக்கான ஆசிரியர்களின் சேவை, பாதுகாப்பு, வாழ்வாதாரம் தொடர்புடைய மிகவும் தீவிரமான விவகாரம். ஸோ உயர்நீதிமன்ற தீர்ப்பினுடைய தாக்கம் செப்டம்பர் மாதம் அன்று வழங்கிய தீர்ப்பில் முதல் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை உள்ள அனைத்து ஆசிரியர்களுக்கும் அவர்கள் அப்போது நியமிக்கப்பட்ட ஆசிரியர் தகுதி தேர்வு TET கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஆபத்தில் இருக்காங்க ஆசிரியர்கள். இந்த தீர்ப்பின் காரணமாக மாநிலம் மட்டுமில்லை, நாடு முழுவதும் உள்ள சுமார் 20 லட்சம் ஆசிரியர்கள் தகுதியானவர்கள் மற்றும் விலக்கு எக்ஸ்பெண்டட் என்ற அந்தஸ்து கேள்விக்குறி ஆகிவிட்டது. கல்வி உரிமை சட்டம் 2009 மற்றும் NCTE 2010 அறிவிக்கையின்படி சட்டப்படி நியமிக்கப்பட்ட சட்டப்பூர்வமான விளக்கு வகுப்பில் பதிவு செய்யப்பட்ட இந்த பல ஆசிரியர்கள் இன்று குழப்பம் மற்றும் பதற்றமின்மைக்காக தள்ளப்பட்டிருக்காங்க. ஸோ சட்ட அமலாக்கத்தில் இந்த வேறுபாடுகளை மாற்றலாம் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. TNTET கட்டாயமும் நாடு முழுவதும் உள்ள பல்வேறு மாநிலங்களில் வேறு வேறு தேதிகளில் அமலுக்கு வந்துள்ளது என்பது விவாதம் உரியதுக்குரியதாங்க. தீர்ப்பினுடைய எதிர்மறை விவரங்கள். ஸோ இந்த புதிய தீர்ப்பு அத்தகைய சட்டப்பூர்வ அமைப்புகளை ஏற்காமல் ஆயிரக்கணக்கான ஆசிரியர்களை திடீரென பாதுகாப்பற்ற நிலைக்கு இட்டு சென்றுள்ளது என்று எதிர்மறை விளைவு மனோபலத்தின் மீதும் பள்ளிக்கல்வி மீதும் நிலைத்தன்மையை விழ நேரிடும் அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ விரைவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த TET தேர்வில் பாஸ் மதிப்பெண்களை 45 எடுத்தால் பாஸ் அப்படின்ற ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் நமக்கு பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. ஸோ அதை நீங்கள் பார்த்துக்க தயாராகி கொள்ளுங்கள். மேலும் TET-உடைய மதிப்பெண்களை குறைக்கிறதுக்கு போராடிட்டு இருக்காங்க. பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம். TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலோடு இணைந்தீர்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் நாங்கள் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.